உங்களுக்கு. 10 புலிக்கு நடுவுல இருக்கிற ஒரு பையன் போராடி கூட தப்பிச்சிடலாம். 4 சிங்கத்துக்கு நடுவுல மாட்டினவன் தப்பிச்சிடலாம். 100 கருணாக பாம்பு நடுவுல இருக்கவன் தப்பிச்சிடலாம். வானத்துல போற பிளேன் அப்படியே நொறுங்கி விழுந்தா கூட தப்பிச்சிட முடியும். அதுக்கு நம்ம கண்கண்ட உதாரணம் மொரார்ஜி தேசாய். ஆனா உலமாக்களை பகைச்சிட்டவன் தப்பவே முடியாது. நான் வேடிக்கைக்கு நீங்க ரசிக்க சொல்லல. அஸ்தமிக்காத நாட்டுக்கு சொந்தக்காரனா இருந்தவன் வெள்ளைக்காரன். அவனே எப்போ உலமாக்கள் மீது கை வைத்தானோ அன்னைக்கு தான் அவன் அவுட்டு. இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்படி வந்தது என்கின்ற வரலாறே பல பேருக்கு தெரியாதவருடைய விளைவுதான் இன்றைக்கு இவர்கள் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருப்பது. நண்பர்களே, இந்தியாவில் சுதந்திரம் வேண்டும் என்று சில நூறு பேர்கள் மட்டுமே நினைத்த காலத்திலேயே அதுக்கு ஒரு பெரிய மரியாதை இல்லை, அதற்கு ஒரு பலமும்.